இனிய உறவுகளுக்கு காலை வணக்கம். இன்னைக்கு சூப்பராக ஒரு நம்ம சேனக்கிழங்கு வச்சு தான் ஒரு குழம்பு பண்ண போகிறோம். ரொம்ப செம்ம டேஸ்டியாக இருக்கும். ஜாஸ்தியாக எதுவுமே மசாலா இல்லாமல் அப்பளத்தா கூட வச்சு சாப்பிட்டோம்னாவே ரொம்ப நல்லாயிருக்கும். ଆଜି ଆମେ ନା ସାରୁର ଗୋଟେ ବଢ଼ିଆ ତରକାରୀ କରିବା ପାଇଁ ଯାଉଛି। ବେଶୀ ମସଲା କିଛି ଦରକାର ନାହିଁ, ଖାଲି ଭାତରେ ପକେଇକି ମିକ୍ସ କରିକି ଖାଇବା ଟାଇମ୍ରେ ପାମ୍ପଡ଼ ସାଙ୍ଗରେ ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। ଆମ ଘରେ କରିକି ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ ସବୁ ଖତମ ହୋଇଗଲା ସେମିତି ତରକାରୀ। 3-4 ସାରୁ ରଖିକି ଏ ତରକାରୀ କରିପାରିବ। ଫାଷ୍ଟ ସାରୁ ନା ଷ୍ଟିମ୍ କରିକି ସେ ବଏଲ୍ କରିବା ପାଇଁ ଦରକାର। ବେଶୀ ପାଣିରେ ପକେଇକି ସିଝିବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ। ଭଲ ସାରୁ ମିଳିବ ତ ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ ସିଝିଦେବ। ତ ତଳକୁ ଇଡଲି ବଏଲ୍ କରିବା ଜାଗାରେ ନା ଇଏ ଷ୍ଟିମ୍ କରିବା ପାଇଁ ମୁଁ ଅନଲାଇନରେ କିଣିଦେଉଛି। ଏଇଟା ବଢ଼ିଆ ଅଛି। जो ବି ଜିନିଷ ନା ଷ୍ଟିମ୍ କରିବା ପାଇଁ ଏ ଭିତରେ ରଖିକି ପାଣି ଭିତରେ ଆସିବନି। ଏ ସାଙ୍ଗରେ 2ଟା ଟମାଟର ବି ରଖିକି କଭର କରିକି ଆମେ ବଏଲ୍ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଷ୍ଟିମ୍ର ଭଲ ସିଝିଦେବ। ଏ ଟମାଟର ନା ତରକାରୀ କରିବା ପାଇଁ ୟୁଜ୍ କରିବା ପାଇଁ ଯାଉଛୁ ଆମେ। இது வந்து இட்லி அவிக்கிறதுல தான் மேலே ஸ்டீம் பண்ணுறதுக்கு ஆன்லைனில் தான் இந்த ஸ்டீம் பண்ணுற யூஸ் பண்ணுற ஸ்டாண்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா மண்ணெல்லாம் இல்லாமல் சேனக்கிழங்கு ஃபுல்லாக நல்லா நம்ம கருணக்கிழங்கா சேனக்கிழங்கு நல்லா வேக வச்சுட்டு அது கூட 2 தக்காளியும் வச்சிடலாம். கத்தி வச்சு சும்மா நம்ம இப்படி அழுத்தினோம்னாவே கத்தி நல்லா உள்ளே போகிற மாதிரி இருந்தால் நல்லா வெந்துச்சுன்னு அர்த்தம். தண்ணியில் போட்டு வேக வைக்காம நல்லா இந்த மாதிரி ஸ்டீம்லேயே வேக வச்சுட்டோம்னா ரொம்ப குழ குழன்னு இல்லாமல் இருக்கும் சேனக்கிழங்கு. ଆଉ ସାରୁ ନା ଆମ ପାଣିରେ ପକେଇକି ବଏଲ୍ କରିବା ଟାଇମ୍ରେ ଟିକେ ତେଲିଆ ଟାଇପ୍ର ଟିକେ ଭଲ ରହିବ ନାହିଁ ତରକାରୀ ସବୁ। ଏମିତି ଷ୍ଟିମ୍ କରିକି କରିବା ଟାଇମ୍ରେ ସେ ବଢ଼ିଆ ରହିବ ଟେଷ୍ଟ ବି। ଆଉ ଟମାଟର ଭଲ ସିଝିଗଲା, ସାରୁ ବି ଆମେ କାଢ଼ିକି ସେ ଉପରେ ଚୁପା ନା କାଢ଼ିବା ପାଇଁ ଦରକାର। ତାପରେ ଟିକେ ମସଲା ମିକ୍ସ କରିକି ତରକାରୀ କରିବା ପାଇଁ ଯାଉଛୁ ଆମେ। கிழங்கு வந்து எப்பவுமே பழைய சேப்பக்கிழங்கு வாங்கினோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால அது ஃபுல்லாக ஸ்டீம்லேயே வெந்துட்டதால கத்தி வச்சு நம்ம தோல் எடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து 2ஆக கட் பண்ணிக்கலாம். அப்போ தான் நம்ம குழம்பு செய்ய போகிறதுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். குழம்புல வந்துட்டு ஃப்ரை பண்ணி தான் போட போகிறோம். அதனால அந்த குழ குழன்னு இருக்காது. அருவினா ଭଲ ଚୁପା ଛାଡ଼ିକି ତାପରେ ଛୋଟ ଛୋଟ ପିସ୍ କଟ୍ କରିଦେବ। ବେଶୀ ଦରକାର ନାହିଁ। ଆମ 3ଟା ଲୋକ ଖାଇବା ପାଇଁ ମୁଁ ଏତିକି ୟୁଜ୍ କରିଥିଲି, 3-4। କିଛି ସାଇଡ୍ ଡିଶ୍ କିଛି ଦରକାର ନାହିଁ। ଗୋଟେ ଅରବି ତରକାରୀରେ ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। ଆଉ ସିଝିକି ସେ ଛୋଟ ଛୋଟ ପିସ୍ କଟ୍ କରିକି ଲୁଣ ଟିକେ, ମିର୍ଚି ପାଉଡର ଟିକେ, ଖାଲି କାଶ୍ମୀରୀ ଚିଲି ପାଉଡର ଟିକେ, ହଳଦୀ ଟିକେ ପକେଇକି ମିକ୍ସ କରିକି ସୋରିଷ ତେଲ ଟିକେ ପକେଇକି ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। சேப்பங்கிழங்கு வந்து நம்ம புளி குழம்பு பண்ணுவாங்க. இது புளி குழம்பு மாதிரி இல்லை, மார்வாடிஸ் எல்லாம் பண்ணுற ஸ்டைலில் தான் நான் பண்ணுறேன். அது எடுத்தாச்சு. கொஞ்சமாக தோல் எடுத்துட்டு சின்ன சின்ன பீஸ் நம்மளுக்கு எவ்வளோ வேணுமோ அதை கட் பண்ணியாச்சு.
உப்பு கொஞ்சம், மஞ்சத்தூள் கொஞ்சம், காஷ்மீரி சில்லி பவுடர் கொஞ்சம், ஜீரக பவுடர் கொஞ்சமாக கடுகு எண்ணெய் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இது லைட்டாக வந்து ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் குழம்பு பண்ண போகிறோம். இந்த ஃப்ரை பண்ணதை கூட இப்படியே சாப்பிடலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். ଆଉ ଟିକେ ସୋରିଷ ତେଲ ପକେଇକି ମିକ୍ସ କରିକି ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଏମିତି ଫ୍ରାଏ କରିକି ବି ଆମେ ଖାଇପାରିବ, ତରକାରୀ କରିବା ପାଇଁ ବି ବଢ଼ିଆ ରହିବ। கடுகு எண்ணெய் யூஸ் பண்ணாதவங்க அவங்களுக்கு எந்த எண்ணெய் பிடிச்சிருக்கோ நீங்கள் செக்கில் ஆட்டின எண்ணெய் யூஸ் பண்ணீங்களன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்படியே வறுத்துட்டு கூட நம்ம சாப்பாடு சாப்பிடலாம். நான் பண்ண போகிறது வந்து ராஜஸ்தானில் வந்துட்டு இந்த மாதிரி தான் இந்த குழம்பு பண்ணுவாங்க. சேப்பங்கிழங்க வந்து அங்கே அர்பின்னு சொல்லுவாங்க. நம்ம குழம்புக்காக சின்ன வெங்காயம் இருக்குல்ல, ஒரு 3 வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணோம். சின்ன சின்ன வெங்காயம் வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி வந்துட்டு எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிருக்க சேனக்கிழங்கை வந்து லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கலாம். அது மேலே வந்து கோல்டன் கலர் கோட்டிங் வர மாதிரி இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அர்பினா ଟିକେ ତେଲରେ ପକେଇକି ଭଲ ஃப்ரை କରିବା, நல்லா லைட்டாக சிம்மில் வச்சு ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃப்ரை பண்ணும்போதே வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், செம்ம சூப்பராக இருக்கும் சாப்பிடவும். ତେଲରେ ନା ଟିକେ ସେ ଆରବିକି ଟିକେ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଦରକାର, ସେ କ୍ରିସ୍ପି ବଢ଼ିଆ ରହିବ। ଏ ତେଲ ନା ଆମେ ତରକାରୀ କରିବା ପାଇଁ ୟୁଜ୍ କରିବ। ଭଲ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଫ୍ରାଏ କରିବା ଟାଇମରେ ସେ ବଢ଼ିଆ ରହିବ, ଜିଭ କୁଣ୍ଡେଇବ ନାହିଁ, ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ବି ଆସିବ। ଭଲ କ୍ୱାଲିଟି ଫ୍ରେଶ୍ ଆରବି ୟୁଜ୍ କରିବା ଟାଇମରେ ତରକାରୀ ଆଉ ବି ବଢ଼ିଆ ରହିବ। ମୁଁ କାଲି 3-4 ଆରବି ବଏଲ କରିକି କରିଛି ତରକାରୀ ଭଲ ରହିବା ପାଇଁ। ଏଇଟା କ୍ରିସ୍ପି ହୋଇଗଲା, ଉପରେ ଗୋଟେ ଗୋଲ୍ଡେନ କଲର କୋଟିଂ ବି ଆସିଗଲା। ସେ ତେଲରେ କାଢ଼ିବା ପାଇଁ ଦରକାର। ତରକାରୀ ଆମେ କେତେ ଦରକାର ଏ ଅନୁସାରେ ମସଲା ରେଡି କରିବା ପାଇଁ ଦରକାର। ମସଲା କିଛି ନାହିଁ, ଖାଲି ପିଆଜ 3ଟା ପିଆଜ ବେଶୀ ଛୋଟ ଛୋଟ କଟ୍ କରିବା, ଗୋଟେ ସ୍ପୁନ ଜିରା, ଗୋଟେ ଦାଲଚିନି ଆଉ ଟିକେ ତେଲ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ସେ ସାଙ୍ଗରେ ଗୋଟେ ତେଜପତା ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ଆଉ ବେଶୀ ମସଲା କିଛି ନାହିଁ। அது எண்ணெயிலேருந்து நம்ம எடுத்துட்டோடனே அதுலேயே இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக ஜீரகம் போட்டுக்கலாம். கடுகு போடாமல் ஜீரகம் போடுங்க. இன்னும் சாய் ஜீரா போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. ஒரு பிரியாணி இலை, ஒரு பட்டை போட்டுடணும். போட்டுட்டு வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கிறத வந்து எண்ணெயில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிடணும். வெங்காயம் வந்து கோல்டன் கலர் வரணும். அதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடலாம். நம்ம தக்காளி வந்து ஆல்ரெடி சேனக்கிழங்கு பாயில் பண்ணும்போது நம்ம ஸ்டீம் பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த தக்காளி மிக்சியில் வந்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். நம்ம ஃப்ரை பண்ணுற வெங்காயம் தான் இந்த கிரேவி வந்து ரொம்ப தண்ணியெல்லாம் இருக்காது, திக்காக தான் இருக்கும். நம்ம சாப்பாட்டில் போட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. வெங்காயம் வந்து ரொம்ப பொடிசாக இருந்தால் நல்லாயிருக்கும். ତରକାରୀ ନା ବେଶୀ ପାଣିଆ ଟାଇପ୍ର ରହିବ ନାହିଁ, ବଢ଼ିଆ ଥିକ୍ ରହିବ, ଖାଇବା ପାଇଁ ବଢ଼ିଆ ରହିବ। ଆଉ ତମିଲନାଡ଼ୁରେ ନା வத்த குழம்புக்கு ଗୋଟେ ରହିବ ଇମଲି ପକେଇକି ଏ ତରକାରୀ, ସେଇଟା ବି ଆଉ ବି ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। ଏଇଟା ଏବେ କରିବା ଷ୍ଟାଇଲ୍ ନା ଆମ ରାଜସ୍ଥାନରେ ଏମିତି ସେ ଆରବିରେ କରିବ ନା, ସେ ଷ୍ଟାଇଲରେ କରୁଛି। ପିଆଜ ଭଲ ଗୋଲ୍ଡେନ କଲରରେ ଫ୍ରାଏ ହେବା ପାଇଁ ଦରକାର। ତାପରେ ନା ଗୋଟେ ସ୍ପୁନ୍ ଜିଞ୍ଜର ଗାର୍ଲିକ ପେଷ୍ଟ ପକେଇବ। ଆଉ ଟମାଟର ଅଲରେଡି ଆରବି ସାଙ୍ଗରେ ବଏଲ କରିକି ରଖୁଛେ ନା, ସେ ଟମାଟର ନା ପେଷ୍ଟ କରିକି ଏ ତରକାରୀରେ ପକେଇକି ୟୁଜ୍ କରିବା ପାଇଁ ଦରକାର। வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆயிடணும். இஞ்சி பூண்டு வந்து நம்ம அரைச்சி வச்சிருக்க இஞ்சி பூண்டு போட்டாவே போதும். அது கூட ஒரு பச்சை மிளகா வந்து இடிச்சு போட்டாலும் நல்லா தான் இருக்கும். நான் வந்துட்டு காரம் வந்து சின்ன பசங்க சாப்பிட்றதால ஆல்ரெடி நம்ம எண்ணெயில் போட்டிருந்த அந்த ஃப்ரை பண்ணும்போது இருந்த மிளகாத்தூளே வந்து எண்ணெயோட கலரு ரெட் கலராக மாறிட்டு இருக்கும். இன்னும் பச்சை மிளகா போட்டோம்னா ரொம்ப காரமாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பச்சை மிளகா போடல. ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டிருக்கேன். வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் கலராக வதங்கிச்சுன்னா இந்த வெங்காயத்தோட கிரேவியே வந்துட்டு குழம்பு அவ்வளோ சூப்பராக இருக்கும், டேஸ்டியாக. தக்காளி வந்து ரெண்டு தக்காளியும் நான் பேஸ்ட் பண்ணி வச்சிருக்கிறத போட்டுட்டேன். இப்போ வந்துட்டு நம்ம தக்காளி போட்டுட்டு தக்காளியோட பச்சை ஸ்மெல் நல்லா போகிற அளவுக்கு வதங்கிடலாம். கொஞ்சமாக வந்து காஷ்மீரி சில்லி பவுட்ரு, கொஞ்சம் தனியா பவுடர், காரம் நம்மளுக்கு எவ்வளோக்கு ஏற்றமோ அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் ஜீரக பவுட்ரு, அது கூட வந்துட்டு கொஞ்சமாக கரம் மசாலா போட்டோம்னாவே செம்ம சூப்பராக டேஸ்டியாக இருக்கும். வேறு எந்த மசாலாவும் போட வேணாம். லாஸ்ட்டாக வந்துட்டு தயிர் மட்டும் கொஞ்சமாக தயிர், கொஞ்சம் புளிப்பாக தயிர் இருக்கிறது ரூம் டெம்பரேச்சரில் நல்லா பீட் பண்ணி வச்சுட்டு குழம்பு வந்துட்டு நல்லா சிம்மில் வச்சுட்டு தயிர் போட்டு மிக்ஸ் பண்ணோம்னாவே போதும், கிரேவி அவ்வளோ சூப்பராக இருக்கும். ଟମାଟରର କଞ୍ଚା ସ୍ମେଲ୍ ଛାଡ଼ିବା ଟାଇମ୍ ତକ୍ ଭଲ ବଏଲ୍ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଅଲରେଡି ଆମେ କାଶ୍ମୀରୀ ଚିଲି ପାଉଡର ପକେଇ ଦେଇଛୁ ନା, ସେଇଟା ପାଇଁ ତରକାରୀ ଏତେ ରେଡ୍ କଲର୍ ଅଛି। ଟିକେ ମିର୍ଚି ପାଉଡର, ଟିକେ ଧନିଆ ପାଉଡର, ଟିକେ ଜିରା ପାଉଡର, ଗରମ ମସଲା ପାଉଡର ଟିକେ, ଏତିକି ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ଦହି ନା ରୁମ୍ ଟେମ୍ପରେଚରରେ ଟିକେ ଖଟା ଦହି ୟୁଜ୍ କରିବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। ଆଉ ଏ ଭିତରେ ବେସନ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର, କସ୍ତୁରୀ ମେଥି ପକେଇବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ। ନର୍ମାଲ ଏତିକି ମସଲାରେ ତରକାରୀ ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। ଜିରା ପାଉଡର ଟିକେ ପକେଇକି ଭଲ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। ତେଲ ବାହାରିବା ଟାଇମ୍ରେ ଆମେ ଅଲରେଡି ଫ୍ରାଏ କରିକି ରଖିଛେ ନା, ସେ ସାରୁ ପକେଇବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। ମୁଁ ନା ବେଶୀ ଆମେ ତିନିଟା ଲୋକକୁ ଟିକେ ଟିକେ ଖାଇବା ପାଇଁ କରୁଛେ। ବଡ଼ ବେଶୀ ଲୋକ ଖାଇବା ଟାଇମ୍ରେ ଆପଣ ନା ଆଉ ଟିକେ ଦହି ଭଲ ମିକ୍ସ କରିକି ପକେଇବା ଟାଇମ୍ରେ ଗ୍ରେଭି ଟିକେ ପାଣିଆ ଟାଇପ୍ର ଆସିବ। ବେଶୀ ପାଣିଆ ଟାଇପ୍ ରହିବ ଟାଇମ୍ରେ ଏ ସାରୁର ତରକାରୀ ବଢ଼ିଆ ରହିବ ନାହିଁ। ନର୍ମାଲ ଟିକେ ଥିକ୍ ରହିବ ଟାଇମ୍ରେ ଖାଇବା ପାଇଁ ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। இது வந்து நாங்கள் மூணு பேர் சாப்பிட்றதுக்காக நான் திக்காக தான் பண்ணுறேன். இன்கேஸ் உங்கள் வீட்டில் நிறைய பேர் இருக்காங்கன்னா நீங்கள் புளி யூஸ் பண்ணாமல் தயிர் வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா திக்காக யூஸ் பண்ணிவிட்டு அது கூட கொஞ்சமாக கடல மாவு போட்டு மிக்ஸ் பண்ணிட்டு போட்டிங்கன்னா கிரேவி வந்து ரொம்ப திக்காக இருக்கும். நம்ம நார்மலாக எப்போவுமே பண்ணுற குழம்பு வந்து புளி ஊற்றிட்டு ஒரே மாதிரி இல்லாமல் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ராஜஸ்தான் சைடில் வந்துட்டு இந்த மாதிரி பண்ணுவாங்க இந்த குழம்ப. ரொம்ப நல்லா டேஸ்டியாக இருக்கும்.
புளி மிக்ஸ் பண்ணாமல் குழம்பு வந்துட்டு கொஞ்சம் தண்ணியாக வரணும் அப்படின்னு நினச்சிங்களேன்னா மசாலா மட்டும் வெங்காயமும் தக்காளியும் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டிங்களன்னாவே போதும். நான் கம்மியாக இருக்கிறதால நாங்கள் 3 பேர் சாப்பிட போகிறதுக்காக நான் கொஞ்சமாக பண்ணேன். அதனால தான் மூணே மூணு சேப்பங்கிழங்கு வச்சு பண்ணேன் நான். ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த மசாலாவோட பச்சை ஸ்மெல் எல்லாம் போயிடணும். இதில் வந்துட்டு ஒவ்வொருத்தவங்க வந்து காஜு பேஸ்ட் எல்லாம் போடுவாங்க. அதெல்லாம் போடவே வேணாம். அதெல்லாம் போடாமே வெங்காயம் வந்து பேஸ்ட் பண்ணியிருந்தீங்களன்னா இன்னும் நல்லாயிருக்கும். கொஞ்சமாக வந்து பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். தயிர் வந்துட்டு கரெக்டாக நான் 1 ஸ்பூன் தயிர் மட்டும்தான் ரூம் டெம்பரேச்சருக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி போடுறேன். தயிர் போடும்போது வந்து சிம்மில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணினே இருங்க. ଦହି ନା ମୁଁ ଗୋଟେ ସ୍ପୁନ୍ ଦହି ଖାଲି ଭଲ ବିଟ୍ କରିକି ସେଇଟା ପକେଇ ଦେଇଛି ରୁମ୍ ଟେମ୍ପରେଚରରେ, ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। ଆଉ ଦହି ପକେଇବା ଟାଇମ୍ରେ ସିମ୍ରେ ରଖିବା ପାଇଁ ଦରକାର। ସେଇଟା ପାଇଁ ଭଲ ସିମ୍ରେ ରଖିକି ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। ସେ ଦହିରେ ଆଉ ଟିକେ ପାଣି ମିକ୍ସ କରିକି ଆମ କେତେ ଜଳ ଦରକାର ଏତିକି ଗ୍ରେଭି ଏବେ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ଦହି ପକେଇକି ଟିକେ ଭଲ ବଏଲ୍ ହେଇଗଲା ଟାଇମ୍ରେ ସାରୁ ଆମେ ଫ୍ରାଏ କରିକି ରଖୁଛୁ ନା, ସେଇଟା ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। କାଶ୍ମୀରୀ ଚିଲି ପାଉଡର ଆମେ ୟୁଜ୍ କରୁଛି। ସେ ତେଲରେ ପକେଇବା ଟାଇମ୍ରେ ତରକାରୀର କଲର୍ ଏତେ ରେଡ୍ କଲର୍ ଅଛି ଦେଖନ୍ତୁ। କିଛି ଆର୍ଟିଫିସିଆଲ କଲର୍ ପକେଇକି ତରକାରୀ କଲର୍ ଆସିବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ। ନର୍ମାଲ କାଶ୍ମୀରୀ ଚିଲି ପାଉଡର ପକେଇବା ଟାଇମ୍ରେ ତରକାରୀର କଲର୍ ବଢ଼ିଆ ରହିବ। କଭର କରିକି ଟିକେ ସିଝିବା ପାଇଁ ଛାଡ଼ିବା ପାଇଁ ଦରକାର, ବଢ଼ିଆ ରହିବ। ସାରୁ ବଏଲ୍ କରିକି ରଖୁଛେ ନା, ସେଇଟା ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। குழம்புல வந்துட்டு எந்த கலரும் போடாமல் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அந்த காஷ்மீரி ரெட் சில்லி பவுட்ரு வந்து எண்ணெயில் போட்டிங்களன்னாவே அதோட கலர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப நேரம் மிளகாத்தூள் போட்டு எண்ணெயில் வதக்கவே வேணாம். நம்ம வறுத்து வச்சிருக்க சேப்பங்கிழங்கு இப்போ போட்டுடலாம். போட்டுட்டு சிம்மில் வச்சுட்டு நல்லா வேக வச்சுட்டோம்னாவே மசாலா வந்து ஆல்ரெடி அந்த சேப்பங்கிழங்கு போட்டு நம்ம ஃப்ரை பண்ணியிருக்கிறதால ரொம்ப நேரம் வேக வைக்க வேணாம். இந்த கிரேவியோட டேஸ்ட் வந்து சேப்பங்கிழங்குள்ளே போகிறதுக்காக சிம்மில் வச்சுட்டு கொஞ்ச நேரம் வேக வச்சுட்டாவே போதும். கிரேவி வந்துட்டு தோசை கூட சாப்பிடவும் சாப்பாடு கூட சாப்பிடவும் சூப்பராக இருக்கும். எக்ஸ்ட்ரா வேறு எந்த பொரியலுமே வேணாம். ஒரே ஒரு அப்பளம் ஃப்ரை பண்ணி வச்சுட்டு சாப்பிட்டாவே போதும். குழம்பு அவ்வளோ திக்காக செம்மையாக இருக்கும். ହେଇଗଲା। ସିମ୍ରେ ରଖିକି ଭଲ ସିଝିଗଲା ଟାଇମ୍ରେ ଆଉ ବେଶୀ କିଛି ପକେଇବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ। ଆଉ ତରକାରୀ ଏତେ ଥିକ୍ ଅଛି, ଆଉ ସାରୁ ବି ଭଲ ସିଝିଗଲା ହୋଗା। ରାଗ ଲୁଣ ସବ ଚେକ୍ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଆଉ ଟିକେ ସିମ୍ରେ ରଖିକି ଭଲ ମସଲା ଆଉ ବି ସିଝି ହେଇଗଲା ଟାଇମ୍ରେ ଧନିଆ ପତ୍ର ଏତେ ଛୋଟ ଛୋଟ ପକେଇ ପାରିବ ପକେଇବ ତ ଭଲ ରହିବ। ଆଉ ମୋତେ ବଏଲ୍ କରିବା ଟାଇମ୍ରେ ସେ ତେଜ ପତା ଦାଲଚିନି ଆଉ ରହିବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ, ସେଇଟା ପାଇଁ ମୁଁ କାଢ଼ିଦେଲି। அந்த பிரியாணி இலையும் பட்டையும் வந்து அப்படியே குழம்புல விட வேணாம், அதை எடுத்துட்டாவே போதும். அதோட வாசனை வந்து அப்போ இதுவாயிடுச்சு. கொஞ்ச நேரமாக வேக வச்சுட்டு கொத்தமல்லி கருவேப்பிலை கட் பண்ணி போட்டுட்டு அப்பளத்தா கூட வச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும் அந்த சாப்பாடு. ଆଉ ପାମ୍ପଡ଼ ଗୋଟେ ଫ୍ରାଏ କରିକି ବଢ଼ିଆ ପକେଇକି ବଏଲ୍ କରିକି ଏ ସାଙ୍ଗରେ ଖାଇବା ପାଇଁ ବଢ଼ିଆ ଭାତ ଆଉ ତିନି ଚାରି ଭେରାଇଟି କିଛି ଦରକାର ନାହିଁ। ଏତିକି ଭର୍ତ୍ତାର ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। போடாமல் சேப்பங்கிழங்கு குழம்பு நார்த் சைடில் இப்படி தான் பண்ணுவாங்க. நீங்களும் இந்த மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த குழம்புல கிரேவிலேருந்து எண்ணெய் நம்மளுக்கு நல்லா வெளியே வர மாதிரி இருக்கும்போது குழம்போட டேஸ்ட் வந்து இன்னும் நல்லாயிருக்கும். கொத்தமல்லி எவ்வளோ வேணுமானாலும் கட் பண்ணி போடலாம். சுடு சுடு சாப்பாட்டில் போட்டுன்னு வேறு எந்த ஒரு 10-15 வெரைட்டி எதுவுமே தேவையில்ல. ஒரே வெரைட்டி நல்லா நாக்குக்கு சுவையாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த சேப்பங்கிழங்கு குழம்பை என்னோட ஸ்டைலில். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ସେ ଆରବି ତରକାରୀ ନା ଗୋଟେ ଗୋଟେ ଜାଗାରେ ଗୋଟେ ଗୋଟେ ଭେରାଇଟିରେ କରିବା। ଏଇଟା ନା ବଢ଼ିଆ ରହିବ, କିଛି ବେଶୀ ମସଲା ମିକ୍ସ କରିବ ନାହିଁ। ଏତିକି ଥିକ୍ ରହିବ ଟାଇମ୍ରେ ସେ ତରକାରୀ ପକେଇକି ଭର୍ତ୍ତାରେ ମିକ୍ସ କରିକି ଖାଇବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। ଆମ ଘରେ ତିନିଟା ଲୋକ ଖାଇବା ପାଇଁ ଏତିକି ଠିକ୍ ରହିବ କରିକି ମୁଁ କରିଦେଉଛି। ଆପଣମାନଙ୍କୁ ଏ ଆରବି ତରକାରୀ ଭଲ ଲାଗିବ ତ ଲାଇକ୍ କରନ୍ତୁ, କମେଣ୍ଟ କରନ୍ତୁ। Thank you so much.